தென்னாட்டுடைய சிவனே போற்றி போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய நாதன்வாள் வாழ்க. அன்பார்ந்த கடகம் ராசி அன்பர்களே, அதாவது காலபுருஷ சக்கரத்தில் நான்காவது ராசியாக வலம் வரக்கூடிய கடகம் ராசி அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சரி, விஷயத்துக்கு வரலாமா? இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? அதாவது பொதுவாக இந்த கடக ராசிக்காரங்க வீட்டு பூஜை அறையில் நீங்கள் எந்த சுவாமி படங்களை வைத்து வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம், கல்வி, அறிவு, பண வரவு, செல்வம், தொழில், வியாபாரம், குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எல்லா செல்வங்களையும் பெறுவதற்கு எந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யணும், அதே போல் எந்தெந்த தெய்வங்களை நீங்கள் குறிப்பாக வணங்கக்கூடாது அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்றதையும் தொடர்ந்து இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே போல் இந்த வீடியோவில் பல சுவாரஸ்யமான தகவல்களையும் நம்ம பேச போகிறதுனால மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடகராசிக்காரங்க பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? வாங்க வீடியோவில் பார்க்கலாம். நண்டு உருவத்தை வைத்துக்கொண்டு நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, நீர் தத்துவம் அப்படின்னாவே உணர்ச்சி, அன்பு, பரிவு இருக்கக்கூடியவங்க. அதே போல கடகராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுங்க. அதாவது மனோகாரகன், இவர் தான் வந்து கடகராசிக்கு அதிபதிங்க. அப்ப கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவானுக்கு அதிபதி யாருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரம்பொருள் பரமசிவன் தான் வந்து சந்திர பகவானுக்கு அதிபதிங்க. ஒரு ராசியில சந்திர பகவான் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல அன்பு, கருணை, தாய்மை, உணர்ச்சி, குடும்ப பாசம் இவை எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியதுங்க. அதே போல சந்திர பகவானுக்கு இணையான தெய்வங்களும் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா குறிப்பாக அம்மன்களை கடகராசிக்காரங்க வழிபாடு செய்யலாம். பார்வதி, காமாட்சி அம்மன் தாய், துர்க்கை அம்மன், அம்மன் வடிவத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் குறிக்கக்கூடியதாகவும் இருக்குது. ஏன்னா அம்மன் அப்படின்னாவே எல்லாருக்குமே தெரியும், தாய்மை, பாசத்தை கொடுக்கக்கூடியவங்க. அதே போலதான் கடகராசிக்காரங்களும் தன்னுடைய உயிரை கொடுத்தாவது பாசத்தை நிரூபிக்கக்கூடியவங்க. இந்த 12 ராசியில கடகராசியை அடிச்சிக்க முடியாதுங்க. பொதுவாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்பவே பாசத்தை காமிக்கக்கூடியவங்க, அன்பை காட்டக்கூடியவங்க, உணர்ச்சி நிறைந்தவர்கள். இன்னும் சொன்ன போனால் குழந்தை மாதிரி தூய்மையான மனசு கொண்டவங்க இந்த 12 ராசியில கடகராசிக்காரங்களை மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. இது உண்மைன்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே உறுதியான மனப்பக்குவத்தை கொண்டவங்க. சிம்பிளாக சொல்லணும்னா, நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியுது, அது அவங்களுக்கு தெரியல. ஆனால் நம்ம கலாய்க்கிறோங்கன்னு வச்சுங்க அவங்கள, பின்னார் காலத்தில் அதை எப்படி அவன் என்னை கலாய்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதை கற்றுக்குவாங்க. அந்த மனப்பக்குவம் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்குது. அதே போல் அந்த கற்றுக்குனது சரியான நேரத்தில் நாமளே அவங்கக்கிட்ட இது எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்குற மாதிரி நடந்துக்குவாங்க. இதுதான் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய உறுதியான மனப்பக்குவம். இதனாலேயே வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்துக்கு போறதுக்கும் கடகராசிக்காரர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது இந்த மனப்பக்குவங்க. இதை அடிச்சுக்கவே முடியாது. முக்கியமா அன்பானவங்கன்னா யார் மேலங்க அன்பானவங்க? அவங்க கிட்ட நீங்க உண்மையா பழகுனீங்கன்னா உங்களுக்கு உயிரையும் கொடுப்பாங்க. நீங்க நண்பனா இருங்க, உறவுக்காரா இருங்க, குடும்ப நண்பர்களாக இருங்க, அவங்களுக்கு நீங்க உண்மையா இருந்தீங்கன்னா உங்களுக்கு உசுரையும் கொடுப்பாங்க, உலகத்தையே காட்டக்கூடியவங்க. குடும்ப பாசத்துக்காக உயிரையும் கொடுக்கக்கூடியவங்க, தாய்மை அடையாளம் கொண்டவங்க, உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. மனதில் ஏதாவது ஒன்று எப்போ பார்த்தாலும் நினைச்சிக்கிட்டு இருப்பாங்க. வெளியில ஆனால் சொல்ல மாட்டாங்க. ஏதாவது ஒரு குறை இருந்தாலும் அதை வெளியே காமிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அமைதியானவங்க. அதே போல தான் கூட இருக்கிறவங்க பாதுகாப்பாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதாவது அது உறவாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, அது நம்ம கிட்ட கொடுத்துட்டாங்கன்னா, ஒப்படைச்சிட்டாங்கன்னா உசிரே போனாலும் அது வந்து பாதுகாப்பு மனத்தன்மை இவங்க கிட்ட அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, திட்டம் போடுறதுல இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. எதுவுமே அப்படியே ஸ்லோவாக தான் ஆரம்பிக்காங்க. ஆனால் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களா இது செஞ்சாங்க, அந்த அளவுக்கு இலக்கை நோக்கி திட்டமிடக்கூடிய திறன் இவங்க கிட்ட அதிகமாக இருக்குது. அதே போல் ஆன்மீக சிந்தனைகளும் அதிகமாகவே இருக்குங்க. தெய்வ பக்தியெல்லாம் இவங்ககிட்ட ரொம்பவே அதிகமாக இருக்குது. நல்ல நேர்மையாக பேசுவாங்க, நேர்மையாக இருப்பாங்க, நியாயமாக இருப்பாங்க. அதே போல் எந்த நேரத்தில் எது பேசணும்னு தெளிவாக அடித்து சுருக்கமாக டக்குன்னு பதில் சொல்லிடுவாங்க. ஒருத்தனை மடக்கணும்னா அவங்க சொல்கிற வார்த்தையை வச்சு இவங்க பேசி அதை மடக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு கில்லாடியானவங்க இந்த கடகராசிக்காரங்க. 100% குடும்பத்துக்காக உயிரையும் கொடுக்கக்கூடியவங்க. என்னடா இவன் திருப்பி திருப்பி இதே சொல்லிட்டு இருக்கிறானே அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். இருந்தாலுமே மறுபடியும் சொல்கிறேன், பாசம், உறவு, குடும்பம் இதுக்காக தன்னை நம்பினவங்களுக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடியவங்க. இந்த 12 ராசிகளில் உங்களை அடிச்சிக்க ஆளே கிடையாது, கிடையாது, கிடையாதுங்க. சரி, இப்படி இருக்கும்போது கடகராசிக்காரங்க எந்த தெய்வங்களை வழிபாடு செய்யலாம், எந்த தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக சிம்பிளாக ஒரு விஷயத்த சொல்லிடலாங்க. ஒரு வீடே நம்ம கட்டுறோங்கன்னா கூட கடவுளுக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கி கட்டணும். அதுதான் பூஜை அறை. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்த வாங்கி வீடை கட்டி அது பூஜை அறை வைக்கிறது வரைக்கும் சில பேர் வசதியாக இருக்கிறாங்க, சில பேர் வசதி இல்லாமல் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் நகர வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டத்தில் வாழ்கிறாங்க. சில பேர் வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. எங்களுக்கு இருக்கிறதே 2 ரூமு, அந்த 2 ரூமில் நாங்கள் எந்த பூஜை அறையை வச்சு நாங்கள் வழிபாடு செய்கிறது அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. சில பேர் செல்வாக்கோடு இருக்கிறாங்க, வசதியாக வீடை கட்டுறாங்க. வீடை கட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா தேட்ரு, ஸ்விம்மிங் பூலு, மிக வசதியான நிறைந்த வசதிகள் கூடிய வீடெல்லாம் கட்டுறாங்க. ஆனால் பூஜை அறையை பார்த்தீங்கன்னா சின்னதாக கட்டியிருப்பாங்க. இப்படியும் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பூஜை அறையில் எந்தெந்த தெய்வங்களை வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். கடக ராசிக்காரங்க குறிப்பாக சந்திர பகவான் உங்களுக்கு ராசிக்கு அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் முதல்ல பரமசிவனை வழிபாடு செய்யணுங்க. சரி, அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லணும். அதாவது இதுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் பெரியவங்க இதுக்கு முன்னாடியில் என்ன செய்வாங்கன்னா, ஒரு வீடை கட்டி கிரகப்பிரவேசம் செஞ்சு பால் பொங்குவாங்க. அப்படி பொங்கும்போது வீட்டில் ஒரே ஒரு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து வைக்குவாங்க. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரே ஒரு ஃபோட்டோ தான் வீட்டில் எடுத்துன்னு வந்து பூஜை அறையில் வச்சு பூஜை செய்வாங்க. அந்த ஒரே ஃபோட்டோவில் 5 தெய்வங்களும் இருக்கும். அப்போ எல்லா செல்வங்களும் அந்த ஒரே ஃபோட்டோவு மூலிமா நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. ஆனால் இருந்தாலும் இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரே ஃபோட்டோவை யாரும் வச்சு வழிபாடு செய்யறதில்ல. சில பேர் என்னன்றான், எனக்கு அம்மனை பிடிக்கும், எனக்கு பெருமாளை பிடிக்கும், எனக்கு சிவனை பிடிக்கும் அப்படின்னு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாமியை வச்சு வழிபாடு செய்கிறாங்க. அது தவறே கிடையாது. அவங்க விருப்பப்பட்ட சாமிகளை வச்சு நம்ம பூஜை செஞ்சு வழிபாடு செய்கிறதும் நல்லது தான். ஆனால் இருந்தாலும் குறிப்பாக இந்த ஒரு ஃபோட்டோ கம்பல்சரி எல்லார் வீட்லேயும் அதை வச்சு வழிபாடு செய்யணும். ஆனால் செய்யறதை தவிர்த்துட்டாங்க. சரி, அது என்னப்பா வள வளன்னு பேசாத அப்படின்னு கேட்கலாம். அதாவது 5 தெய்வங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல விநாயக பெருமான், இரண்டாவது சரஸ்வதி தாயார், மூன்றாவது லக்ஷ்மி தாயார், நான்காவது எம்பெருமான் வெங்கடாஜலபதியார், ஐந்தாவது முருகப்பெருமான். இந்த 5 தெய்வங்கள் அடங்கி இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஃபோட்டோவை, சுவாமி படத்தை நம்ம பூஜை அறையில் வைத்து வழிபாடு செஞ்சாவே போதும், நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து நலன்களும் கிடைக்குங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் தேவையான எல்லா நலன்களையும் இதிலே இருக்குங்க. தெய்வங்களே கொடுத்துடுறாங்க. இதில் நடுவில் இருக்கக்கூடிய விநாயகர் என்ன செய்கிறார் பார்த்தீங்கன்னா, வினைகளை அனைத்தையும் வேரோட நீக்கிறார். அப்போ வாழ்க்கையில் நாம் கேட்குற எல்லா நலன்களையும் வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக விநாயகர் பெருமான் விளங்குகிறார். அதனால் நமக்கு வினைகளை நீக்கினாலே போதுமே, மற்ற எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதனால தான் விநாயகர் இந்த 5 தெய்வங்களுக்கு இடையில நடுநிலை நாயகனாக நிலைத்து இருப்பார். பார்த்துருப்பீங்களா? அடுத்ததா விநாயகருக்கு பக்கத்தில் யார் இருக்கிறாங்க? ஒரு பக்கம் சரஸ்வதி தாயார் இருக்கிறாங்க, மறுபக்கம் மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க, காட்சி தராங்க. அப்ப சரஸ்வதி தாயார் என்ன பண்றாங்க?
ஒரு வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல அறிவு, நல்ல ஞானம், குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு, கல்வி, நல்ல வித்தைகள், இது எல்லாத்தையும் தரக்கூடிய தெய்வமாக சரஸ்வதி தாயார் இருக்கிறாங்க. அப்போ அறிவு இருந்தால் தானே நம்மளால் எல்லா வேலையுமே செய்ய முடியும், ஆமாவா இல்லையா? அப்படி வேலை மட்டும் செஞ்சால் போதுமா? அதுக்கு ஏற்றாற் போல் தகுந்த செல்வம் நம்மளுக்கு கிடைக்கணுமா இல்லையா? நல்லா கேட்டுக்காங்க. வேலை மட்டும் செஞ்சால் போதுமா? அதுக்கு தகுந்த செல்வம் நம்மளுக்கு கிடைக்கணும். அப்போ பக்கத்தில் வேற எந்த தாயார் இருக்கிறாங்க? மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. அப்போ மகாலட்சுமி தாயார் நமக்கு என்ன பண்ணுறாங்க? எல்லா செல்வங்களையும், அதாவது இந்த செல்வம் அந்த செல்வம் அப்படிலாம் கிடையாதுங்க, அனைத்து வகையான செல்வங்களையும் அருளக்கூடிய இடத்துல அம்பாள் மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்ததா கடைசியாக ரெண்டு பேர் இருக்கிறாங்க. யாருப்பா? ஒரு பக்கம் மாமனார், ஒரு பக்கம் மருமகன். அதாவது ஒரு பக்கம் வெங்கடாஜலபதியார் காட்சி தராருங்க. அந்த பெருமாளுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அப்படின்ற தாயாரோட இணைந்து காட்சி தரக்கூடிய எம்பெருமாள் பெருமாள் என்ன தராரு நமக்கு? அதாவது நல்லா கேட்டுக்காங்க. ஒரு குடும்பத்தில் அன்பு, பாசம், ஒற்றுமை, குழந்தை, கணவன் மனைவி ஒற்றுமை, இது எல்லாத்தையும் தரக்கூடியவராக பெருமாள் இருக்கிறாருங்க. புரியுதுங்களா? ஒரு குடும்பத்தில் அன்பு, பாசம், கணவன் மனைவி, பிள்ளை, ஒற்றுமை, சந்தோஷம், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இடத்துல யார் இருக்கிறாங்க? பெருமாள் வெங்கடாஜலபதியார் இருக்கிறாரு. அடுத்ததாக யார் இருக்கிறாங்க கடைசியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் இருக்கிறாருங்க. அதாவது நாங்கள் என்ன கேட்குறோன்னா, உனக்கு என்ன பிரச்சனை, என்ன துன்பம், ஏன் கவலைப்படுற? அதாவது இந்த திருவடியை வந்து பிடிச்சிக்கிட்டா போதுங்க, உனக்கு எல்லா நலன்களையும் தரான். அதாவது உன்னுடைய எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் சரி, அவனை அழிக்கக்கூடியவன் யாரு? வேல் கொண்டு துன்பத்தை தீர்க்கக்கூடிய சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் முருகன் இருக்க உங்களுக்கு ஏன் கவலை? அதே போல கவலையே படாத, அஞ்சாத அஞ்சாத அப்படின்ற தைரியத்தை கொடுத்து வெற்றி என்ற பரிசை உங்களுக்கு வழங்கக்கூடிய தெய்வமாக முருகப்பெருமான் விளங்குகிறார். நல்லா புரிஞ்சுக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு வீட்டில் இந்த சாமி படம் இருந்தால் அனைத்து வகையான வளமும் பெற்றிருக்கக்கூடிய வீடாக இந்த வீடு விளங்கும். புரியுதுங்களா? விநாயகர் வினையை தீர்க்கிறாரு, சரஸ்வதி தாயார் கல்வியை தராங்க, மகாலட்சுமி தாயார் செல்வத்தை தராங்க, எம்பெருமான் பெருமாள் குடும்ப ஒற்றுமை அன்பு பாசத்தை கொடுக்குறாங்க. முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு? உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் துன்பங்கத்தில் துயரத்தையும் விலகி உங்களுக்கு இன்பத்தை கொடுக்குறார். அப்போ எல்லா வளமும் இருக்கக்கூடிய புகைப்படமாக இந்த 5 தெய்வங்கள் இருக்கக்கூடிய புகைப்படத்தை தான் முதல்ல வச்சு வழிபாடு செய்யணும். இனி வரும் காலகட்டத்தில் கூட நீங்கள் புதுசாக வீடு கட்டுறீங்கனாலும் இந்த புகைப்படங்களை இந்த தெய்வங்கள் இருக்கக்கூடிய சாமி படங்களை வைத்து வழிபாடு செய்யறது மிகவும் உகந்தது. அப்படி இருக்கும்போது இல்லைப்பா எனக்கு வந்து சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு சிவனை பிடிக்கும், மகாலட்சுமி தாயாரை பிடிக்கும், அம்பாளை பிடிக்குன்னுவாங்க. அப்போ கடகராசிக்காரர்களுக்கு உகந்த தெய்வங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானை இவங்க வழிபாடு செய்யறது நல்லது. அதே போல் அம்பாளை வழிபாடு செய்யறது இவங்களுக்கு உகந்தது. சிவபெருமானை நீங்கள் வழிபாடு செய்யும்போது மனசில் அமைதி உண்டாகும், உடம்புல ஆரோக்கியம் நிலைக்கும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். சந்திர பகவானை நீங்கள் வணங்கும் போது மனசு உங்களுக்கு சீராக இருக்கும். நல்ல அறிவு, கல்வி, நல்ல புத்திசாலித்தனமாக வேலை செய்கிற இடத்துல வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதே போல் நீங்கள் அம்பாளை வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு தைரியம், தொழில் வளர்ச்சி இது எல்லாமே கிடைக்கும். பார்வதி தாயாரை நீங்கள் வணங்குனீங்கன்னா திருமண தடைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா தடைகளை நீங்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். சரிங்களா? அதே போல் கிருஷ்ண பகவானை நீங்கள் வழிபாடு செய்யும்போது குறிப்பாக கடகராசிக்காரர்கள் திருப்பதி ஏழுமலையான கண்டிப்பாக நீங்கள் வணங்கணும். வருடத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் திருப்பதி சென்று அங்கு எம்பெருமானை வழிபாடு செய்யணும். அப்படி நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வளமும் கிடைக்கும். குறிப்பாக பணம் பிரச்சனைகள், பண வரவு, தொழில் முன்னேற்றம், இது எல்லாத்துக்கும் ஏழுமலையான் தான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார். அதனால் தயவு செஞ்சு அவரை வழிபாடு செய்யுங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்காரர்கள் முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யணும். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு தைரியம் கிடைக்கும், கல்வியில் இன்னல்கள் வந்தாலும் நீங்கும். அதே போல் உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துலையும் சரி, தொழிலையும் சரி, உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் பாதுகாப்பையும் வழங்கக்கூடிய இடத்துல முருகப்பெருமான் இருக்கிறாருங்க. அதனால் கடகராசிக்காரர்கள் முக்கியமாக வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சிவபெருமான், இரண்டாவது அம்மன் வழிபாடு, மூன்றாவது திருப்பதி ஏழுமலையான நீங்கள் வழிபாடு செய்யணும். குறிப்பாக அடுத்தது முருகப்பெருமான். இந்த 4 தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு பணவரவு, கல்வி, அதே போல் வீட்டு பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், திருமண பிரச்சனை, குழந்தை பாக்கியம், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சரி, சில பேர் சொல்லுவீங்க, எனக்கு காளியை ரொம்ப பிடிக்கும், சனி பகவானை ரொம்ப பிடிக்கும், அப்போ நான் ஏன் அவங்களெல்லாம் கும்பிடக்கூடாதா அப்படின்னு கூட சில பேர் கேட்கலாம். அப்போ கடகராசிக்காரர்கள் எந்தெந்த தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி பேச போகிறோம் இப்போ, சரிங்களா? கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் அதிபதி அப்படின்றதுனால நீங்கள் ரொம்பவே மென்மையானவங்க. அதனால் உக்கிரமான தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்கள் மனசில் அடிக்கடிக்கு மன பிரச்சனைகள், அழுத்தம் உண்டாகும், கவலைகள் ஏற்படும். அதனால் உக்கிரமான தெய்வங்கள்னு யாரை சொல்கிறீங்க? அதாவது காளி, மகிஷாசுர மர்த்தினி, பைரவர், பிரசன்ன ஆஞ்சநேயர், இவங்களெல்லாம் நீங்கள் வழிபாடு செய்யும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ரொம்பவே உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஏற்கனவே உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது. கோபம் வந்தால் நீங்கள் அடங்கவே மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் உக்கிரமான தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யும்போது என்னாகும்? இன்னும் கோபம் அதிகமாக ஆகும். அதனால் மன அழுத்தம் உண்டாகும், மன அச்சம் உண்டாகும், ஏதாவது ஒரு கவலையிலேயே இருப்பீங்க. அதே போல் வீட்டில் எந்த காரணத்தை கொண்டும் உடைஞ்ச சேதமடைஞ்ச படங்களை வச்சு வழிபாடு செய்யக்கூடாதுங்க. அதாவது படங்கள் மட்டும் இல்லை, விக்கிரகங்களை கூட வச்சு நீங்கள் வழிபாடு செய்யக்கூடாது. சில பேர் கேட்கலாம், இதெல்லாம் எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேருந்து நாங்கள் அதை அப்படியே வச்சு கும்பிட்டுட்டு வரோம், அதை நாங்கள் எப்படி எடுக்க முடியுமா அப்படின்லாம் கேட்கலாம். தயவு செஞ்சு சொல்கிறேங்க, வீட்டை பொறுத்த வரைக்கும் பூஜை அறையில் எந்த காரணத்தை கொண்டும் பழைய புகைப்படங்கள், சேதமடைஞ்ச சுவாமி படங்கள், விக்கிரகங்கள் இதை எல்லாமே இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஆற்று ஓடைகளில் போயிட்டு விட்டுட்டு ஒரு சின்ன கற்பூரம் ஏந்தி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு நல்லது. உடைஞ்ச சேதமடைஞ்ச படங்களை நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்திற்கு ஆகாது. குடும்பத்தில் சண்டை சச்சரவு, குழந்தை பிரச்சனை, உடம்பு சரியில்லாமல் போகும், பண வரவு தடை ஏற்படும் அப்படின்னு எல்லாமே இருக்குங்க. அதே போல் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்கள் குறிப்பாக வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடவே கூடாதுங்க. நீங்கள் ஆலயங்களுக்கு சென்று சனி பகவானை தாராளமாக வணங்கலாம், உங்களுக்கு பிடித்த கிரகமாக கூட இருக்கலாம். ஆனால் சனி பகவானோ ராகு கேது நீங்கள் தனிப்பட்ட முறையில் வீட்டில் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஏன் அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்திரன் ஆதிக்கம் கொண்ட ராசி. ஆனால் சனி பகவான் ராகு கேதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கர்ம காரகன்கள், கடுமையாக தண்டனை கொடுக்கக்கூடியவங்க. சனியை பொறுத்த வரைக்கும் ஒழுக்கம், தண்டனை, தாமதம், சோதனை இது எல்லாமே சனியோட பண்புங்க. அதனால தான் சொல்கிறேன், சனி பகவானை நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அப்படி வழிபாடு நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சனியோட சக்தி மிக அதிகமாக வெளிப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு மன அழுத்தம், மன சோர்வு, குடும்பத்தில் சண்டை, வேலை செய்கிற இடத்துல இன்னல்கள், அதே போல் தொழிலில் பிரச்சனை, உடம்புல உடம்பு பிரச்சனையும் உண்டாகும். அதே போல் எதிரிகளால் சில பிரச்சனைகள் நேரிட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கடகராசிக்காரர்கள் எந்த காரணத்தை கொண்டும் வீட்டில் சனி ராகு கேதை வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. அதே போல் சனி பகவானை எந்த காரணத்தை கொண்டும் நேருக்கு நேராக நின்று கும்பிடக்கூடாது. பொதுவாக கடகராசிக்காரங்க சாமி இருக்கும்போது தெற்கு வடக்கு பார்த்த மாதிரி தான் நீங்கள் நின்று சுவாமி சனி பகவானை வழிபாடு செய்யணும். அதுதான் நல்லதும் கூட. அதே போல் கடகராசிக்காரர்கள் சில பேர் கேட்பீங்க, எங்களுடைய அப்பா அம்மா மூதாதையருடைய ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யலாமா? ஏன்னா அப்பா அம்மா தானே எங்களுக்கு மொதல் தெய்வம், அவங்க எங்களுக்கு செய்யாததான் கடவுள் எங்களுக்கு செஞ்சிட்டாங்க அப்படிலாம் கேட்கலாம். அதாவது மனிதனாக பிறந்து அன்பு, பாசம், துன்பம், போராமை, கஷ்டம் இது எல்லாத்தையும் பார்த்த இறந்த ஒரு ஆத்மா. அதனால் மனிதனாக பிறந்து இறந்தவங்க அவங்களுடைய ஃபோட்டோஸை பூஜை அறையில் வைக்கக்கூடாது. தெய்வங்களும் இவங்களும் மனிதர்களும் சமமும் கிடையாது. அதனால் எந்த காரணத்தை கொண்டு உங்களுடைய அப்பா அம்மா தாத்தா ஃபோட்டோஸ்லாம் வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யாதீங்க. அது உங்கள் குடும்பத்துக்கு ஆகாது. அதே போல் நீங்கள் அப்படி வழிபாடு செய்யணுன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு அறையில் வடக்கு திசையில் ஃபோட்டோவை மாட்டி தெற்கு திசையை பார்க்குற மாதிரி வைங்க. அமாவாசை நாட்களில் உங்கள் பெரியவங்களுக்கு பூஜை செய்யுங்க, உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாங்க. அடுத்ததாக கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பூஜை அறையை எப்போவுமே சுத்தமாக வச்சுருக்கணும். அழுக்கு படிஞ்சு இருக்கக்கூடாது, ஒற்றை இருக்கக்கூடாது, நல்ல தூய்மையாக வச்சுருக்கணும். அதே போல் பூஜை அறைக்கு டோர் வச்சு பூட்டி வைங்க, மற்றவங்க எல்லாம் வந்து பார்க்குற மாதிரி வைக்காதீங்க. அதே போல் கடகராசிக்காரங்க திங்கட்கிழமை நாட்களில் சந்திரனுடைய நாளாக இருக்கிறதுனால அன்றைய தினத்தில் நீங்கள் பூஜைகள் செய்கிறது உங்களுக்கு உகந்தது. அம்மன் வழிபாடு சிறந்தது, குடும்பத்தில் நல்ல அமைதியை உண்டாக்கும். சரிங்களா? வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் லட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு செல்வம் வரும், பண வரவு வரும், தடைகள் ஏற்பட்ட பணம் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தைரியம், ஆரோக்கியம் மேம்படுங்க. பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் பால், வெண்ணெய், வெள்ளை மலர்களை கொண்டு சந்திரனுக்கு பூஜை செய்யுங்க. திங்கட்கிழமை நாட்களில் முடிஞ்சால் விரதம் இருங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல் பசு கன்று இவைகளுக்கு வந்து புல்தானம் பண்ணுறது உங்களுக்கு பாக்கியத்தை அதிகரிக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நதி குளத்தில் சந்திரனை பார்த்து தண்ணீரில் அர்ப்பணம் செய்வது சந்திர பிரசன்னம் உங்களுக்கு உண்டாகுங்க. அதே போல் ஆயுதங்களை வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யாதீங்க. அப்படி ஆயுதங்களை நீங்கள் வைக்கிறீங்கன்னா சாமி சிலையோட ஆயுதங்களை வைக்கிறது தான் உங்களுக்கு உகந்தது. நான் மறுபடியும் சொல்கிறேன், கடக ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சில சமயம் அலைப்பாயிர கடல் மாதிரி இருக்கும், புரியுதுங்களா? அதனால் சரியான நேரத்தில் சரியான தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த அலைகளே உங்களுக்கு தங்க பாதைகளாக மாற்றக்கூடிய சக்தி சந்திர பகவானுக்கு மட்டும்தான் உண்டு. அதனால் கடகராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிவபெருமானை நீங்கள் வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும்போது மன அமைதி உண்டாகும். அம்பாளை வழிபாடு செய்யும்போது குடும்பத்தில் அன்பு பாசம் நிலைச்சி இருக்கும். அதே போல் வெங்கடாஜலபதியை நீங்கள் வணங்கும் போது உங்களுக்கு கல்வி, பணம் வரவு, தொழில், வியாபாரம் இது எல்லாமே பெருகும். முருகனை நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு தைரியம் உண்டாகும், தன்னம்பிக்கை உறுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அதே போல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் சரவணபவ, ஓம் நமச்சிவாய, ஓம் நாதன்வாழ் வாழ்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.